வணக்கம் ராஜயாழினி.
வணக்கம் அண்ணா.
இந்த சுற்று வழக்கும் நானே மறுப்பும் நானே, என்ன தலைப்பு?
விளையாட்டு பாட வேலையை மற்ற பாட ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது.
எங்களுக்கான அந்த விளையாட்டு பாட வேலையை நீங்க எப்படி எடுக்கலாம் அப்படின்னும் பேசுவாங்க. நாங்க நல்லா மார்க் வாங்க வேண்டாமா அப்படின்னும் ராஜயாழினி பேச போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விளையாட்டு பாட வேலையை மற்ற பாட ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. முதலில் வரவேற்கத்தக்கது. பள்ளியிலெல்லாம் நம்ம ஆசிரியர்கள் ஏன் நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுத்துக்கிறாங்க? ஏனென்றால் கணிதத்திலையும் அறிவியலும் நிறைய பாடங்களை இருக்கிறதுனால தான். அதை எல்லாத்தையும் ஆசிரியர்கள் நமக்கு முடிக்கணும், நாம அதை படிக்கணும். இதற்கு நேரம் போதவில்லை. இதனால தான் ஆசிரியர்கள் நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுத்துக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தேர்வு நேரங்கள்ல மட்டும்தான் ஆசிரியர்கள் நிறைய முறை நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுக்கிறாங்க. இதே தேர்வு நேரங்கள்ல அம்மா வீட்டுல சொல்லுவாங்க, ஒரு வாரம் தேர்வு நேரம் வெளியே விளையாட போக கூடாது, தொலைக்காட்சியை பார்க்கவே கூடாதுன்னுவாங்க. அதெல்லாம் சரி, இது மட்டும் தவறா? இதுவும் சரிதான். ஆனால் கல்வி என்பது அப்படி அல்ல. கல்வி என்பது பலருக்கு எட்டாக்கனியாக இருந்தபோது அவர்கள் கஷ்டப்பட்டு கற்ற கல்வி இன்றும் சிறப்புடையதாகத்தான் இருக்கிறது. ஆசிரியர்கள் எப்பவும் யார்கிட்டையும் எதற்காகவும் கடன் வாங்கினதில்லை. ஆனா மாணவர்களாகிய நமக்காக உடல் பயிற்சி ஆசிரியரிடம் கெஞ்சி அந்த விளையாட்டு பாட வேலையை வாங்கி விடுகிறார்கள். இதுலயும் இந்த அறிவியல் ஆசிரியருக்கும் கணித ஆசிரியருக்கும் எனக்கு தான் இந்த பாட வேலை, எனக்கு தான் இந்த பாட வேலைன்னு மிகப்பெரிய சண்டையே வந்துரும். இப்படி பல சண்டைகளை தாண்டி ஓடி ஓடி கஷ்டப்பட்டு கடன் வாங்கி பாடம் நடத்துற ஆசிரியர்களுக்கு நம்ம நன்றி கடன் கூட படவில்லையே. உடனே விளையாட்டுக்கே எதிரானவங்கெல்லாம் நினைச்சிடாதீங்க. விளையாட்டு தான் என் வாழ்க்கை, விளையாட்டு தான் என் வாழ்க்கையின் முக்கிய லட்சியம் என்று நினைப்பவர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தடையும் விதிக்கவில்லை. ஆனா சிறு வயதிலிருந்து நான் வளர்ந்து மருத்துவராகணும், நான் வளர்ந்து விஞ்ஞானி ஆகணும், நான் வளர்ந்து ஆட்சியாளர் ஆகணுன்ற உங்க கனவை நிறைவேற்றுவதற்காகத்தான் இன்றும் ஆசிரியர்கள் பல பள்ளியில் விளையாட்டு பாட வேலையும் பாடமாக மாத்திக் கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் சில விஷயத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுப்போம். அதே போலதான் தேர்வு நேரங்கள்ல கொஞ்சம் விளையாட்டை தள்ளி வச்சுட்டு பாடத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதற்காகத்தான் நம்முடைய ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலையும் பிற ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
மற்ற பாட ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலையை எடுப்பது கண்டிக்கத்தக்கது. எதற்காக குழந்தைகளுக்காகிய நம்மளுக்கு இந்த விளையாட்டு பாட வேலையை கொடுக்கறாங்க? நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா உடல் பயிற்சி செய்யணும். ஆனா நம்ம குழந்தைகளாச்சே, எப்படி நம்ம உடல் பயிற்சி செய்ய முடியும்? ஆனா ஓடி ஆடி விளையாடணும்னா அதுவே நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஆனா இந்த ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலைய ஒரு பாடமாவே மதிக்கிறது இல்ல. ஒரு வாரத்துல ஏறத்தாழ முப்பத்தஞ்சு பாட வேலை இருக்கும். அப்போ அந்த முப்பத்தஞ்சு பாட வேலையில நடத்தாததையா இந்த இரண்டே இரண்டு பாட வேலையில நடத்திட போறீங்க? முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, நாம இந்த தேர்வு நேரங்கள்ல மட்டும்தான் நாங்க இந்த விளையாட்டு பாடத்தை எடுத்துக்கிறோம். ஆனா உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்க மன நிம்மதியோட மன அழுத்தம் இல்லாம தேர்வை நல்லா எழுதுறதுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இந்த விளையாட்டு பாட வேலை தான். இந்த விளையாட்டு பாட வேலை சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வசிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன் சொல்றேன் கேளுங்க. இப்ப குழந்தைங்கெல்லாம் வெளில வந்து விளையாடுறதே இல்லைன்னு குழந்தைகளையே குற்றம் சொல்லி கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்ப குழந்தைங்க வெளியே வந்து விளையாடுறதுக்கு இடமும் இல்லை, நேரமும் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய உடல் பயிற்சி ஆசிரியர் வந்து, நம்ம பள்ளியின் சார்பா ஒரு கால்பந்து அணியை ஒண்ணு உருவாக்க போறோம், யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கை தூக்குங்கன்னு ஒண்ணு நானும் என் நண்பர் நண்பர்களும் ரொம்ப ஆர்வமா கை தூக்கணும். உடனே எங்க கணித ஆசிரியர் வந்துட்டு, யாழினி பேர் கொடுக்க போறியா? சரி குடு குடு. மேக்ஸ் அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா? போன வாட்டி எக்ஸாம்ல நீ என்ன மார்க்கு? இப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்த போது தூக்குன கைய அப்படியே இறக்கிட்டேன். நான் ஒரு நல்ல கால்பந்திய வீரரா வந்து இந்திய தேசத்திற்கு தங்க பதக்கம் வாங்கி தர வேண்டும் என்ற என் கனவை அப்படியே நிறுத்தி விட்டார்கள் என் ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து குழந்தைகளாகிய நம்மளை எப்ப பார்த்தாலும் படி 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 படினே சொல்றாங்க. ஆனா எப்பவுமே எங்க மனசு கபடி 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 கபடினே இருக்கு. எனவே விளையாட்டு பாட வேலையை மற்ற பாட ஆசிரியர்கள் எடுப்பது கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சொன்ன மாதிரியே அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்ன ராஜயாழினியே படிலாம் வேண்டாம், கபடி தான் வேணும்னு பேசியிருக்கிறாங்க. இந்த சுற்றினுடைய சிறப்பே அதுதான். ரொம்ப அழகா அவங்க முன்வைத்த கருத்தை அவங்களே மறுத்து பேசியிருக்கிறாங்க. வழக்கும் நீங்களே மறுப்பும் நீங்களே அப்படின்னு ரொம்ப அழகா இந்த செந்தமிழ் செல்லங்கள் பேசியிருக்கிறாங்க. குறிப்பா ராஜயாழினியினுடைய இந்த பேச்சு அது எப்படி இருந்தது அப்படின்னு முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்ட்ட கேட்கலாம். அண்ணன், எப்படி இருந்தது?
எனக்கு வந்து இன்றைய உன்னுடைய பேச்சில் ரொம்ப பிடிச்சது, மிக இயல்பாக யதார்த்தமாக பேச்சு மொழியில் நீ பேசின விதம்.
நன்றி ஐயா.
இதற்கு முந்தைய சுற்றுகளில் செந்தமிழில் தான் நிறைய பேசியிருக்க. ஆனால் இந்த சுற்றுல அந்த மொழி தேர்வு வந்து ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அதாவது உன்னுடைய பிரச்சனை நீ பேசணும் என்பதற்காக அந்த இயல்பான மொழியை தேர்ந்தெடுத்தியோ என்னமோ தெரியல, ரொம்ப சிறப்பாக இருந்தது. உன்னுடைய தனித்தன்மையாக இந்த பேச்சில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, நீ இரண்டு தரப்புகளையும் கையாண்ட விதம். அந்த இரண்டாவது தரப்பு கண்டிக்கத்தக்கது. அதாவது விளையாட்டு பாடத்தை வந்து மற்ற மொழி ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது கண்டிக்கத்தக்கதுன்னு பேசும்போது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க பேசினவங்க சொன்னாங்க அப்படின்னு இன்னொரு ராஜயாழினியை பார்த்து நீ சொன்னது ரொம்ப ஒரு நல்ல உத்தியா இருந்தது. அது நான் ரொம்ப ரசித்தேன்.
நன்றி ஐயா.
நானும் வந்து இரண்டாவது ராஜயாழினி அந்த தரப்பு தான் பர்சனலி என்ன கேட்டால் நானும் அப்படி தான் சொல்லுவேன். நேர்த்தியா இரண்டு தரப்பிலுமே வந்து நீ அந்த விஷயங்கள் அந்த தகவல்களை சொன்ன விதம் வந்து அப்படியே அனைவரையும் கட்டி போட்டு ரசிக்கும் விதத்தில் இருந்தது. அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நீ என்றைக்குமே அதில் வந்து ஏமாற்றியதே இல்லை. ஆரம்பத்தில் ராகவ் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சுற்று வந்து ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போல, முதல்ல ஆதரவு அப்புறம் மறுப்பு அப்படின்னு போட்டியாளர்கள் பேசுவாங்க அப்படின்னு சொன்னால், அதை விட முக்கியமாக நீ இன்றைக்கு என்ன உணர்த்தியிருக்கே அப்படின்னா, ஆதரவு மறுப்பு ரெண்டுமே சரியாக பேசணும். நான் நாணயத்தின் இரு பக்கங்கள் போலவும் பேச மாட்டேன், அது மட்டும் பண்ண மாட்டேன், தலைப்புக்கு நாணயமாகவும் இருப்பேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்க.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பு, வாழ்த்துக்கள்.
அன்பு கவிஞருக்கு நன்றிகள். தொடர்ந்து அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
உன் தலைப்பு நீ பேசினதை வச்சு கரெக்டான வார்த்தை சொல்லணும்னா இந்த டாப்பிக்கை நீ ரொம்ப விளையாட்டாக ஹேண்டில் பண்ணிட்ட.
நன்றி ஐயா.
எனக்கு முதல் ராஜ யாழினியை தான் பிடிச்சது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை தேடுறேன். எந்த government school teacher science period நான் எடுப்பேன், விளையாட்டில் மேக்ஸ் பீரியடு நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிற பள்ளிக்கூடத்தை நானும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருக்கேன். நாங்கள் இந்த தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகளுக்கு இந்த பிள்ளைங்கள பல பெற்றோர்களுக்கு உறுதுணையாக ஆசிரியர் இருந்திருக்காங்க. பரிசு தராங்க, உடை வாங்கி தராங்க, அவங்க நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அந்த நல்ல ஆசிரியர்களை பாராட்டக்கூடிய அதே சமயத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களை பணிந்து கேட்குறேன், தனியார் பள்ளி ஆசிரியர்கள் கரும்பு சக்கை போல பிழியப்படுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் எண்பதாயிரம் ரூபாய் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஊதியம்னா வெறும் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு அரசு பள்ளிக்கு விட அதிகமாக பணியாற்றிட்டு குறைந்த சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்க்குற தனியார் பள்ளி ஆசிரியர்கள் பிள்ளைகளிடத்தில் காட்டக்கூடிய ஆர்வத்தை அரசு பள்ளியில் சரியாக பாடம் எடுக்காத சில ஆசிரியர்கள் உணர வேண்டும் என்பதை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒரு கொசுறு செய்தி சமூகத்துக்கு. ராஜயாழினி வந்தமா ஒரு எழுபது ரன் அடித்தோமா அடுத்த மேட்சுக்கு உண்டான்னு போவாங்க. சில பேர் வந்தமா டீம் விக்கெட்டில் இருக்கா ஒரு பத்து பால் ஆறு சிக்ஸு அடிச்சுட்டு அடுத்தது என் இடத்த உறுதி பண்ணிட்டோம்பாங்க. நீ முதல் பால்லேருந்து கடைசி பால் வரைக்கும் ஒன் டே மேட்ச்சில் நின்று ஐம்பது ஓவரும் விளையாண்டு இரநூறு அடிக்கிறதுங்கிறது ஸ்டாமினா ரொம்ப வேணும். எந்த மேட்ச் எப்படி போனாலும் இந்தியா பாகிஸ்தானில் விராட் கோலி வந்து நூறு அடிக்கிற மாதிரி வந்து இன்னைக்கு நூறு அடித்த கோலி நீ தான். பிரமாதமாக ஆடிட்ட, பிரமாதமாக ஆடிட்ட. ரெண்டையும் நீ ஹேண்டில் பண்ண விதம் இருக்கு பாரு, பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. அடுத்த லெவலுக்கு போகிறதுடைய அடையாள சின்னம் தான் இந்த சுற்று. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. நீங்களும் சிறப்பாக பேசியிருக்கிறீங்க, உற்சாகமாக உங்களை பாராட்டி இருக்கிறாங்க. அப்போ உங்கள் நண்பர்களும் பேசட்டும். நிறைவில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.